40 இன்ச் டிவி 13,000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதுவும் வந்து ஹோம் தியேட்டரோட. 75 இன்ச் டிவி வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வேர்ல்பூல் ஃப்ரிட்ஜ் வந்து ஃப்ரீயா கொடுக்குறாங்க.
நம்மளோட கேஷ் ஆன் டெலிவரி மட்டும் தான். என் பிரைஸ்க்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க. நான் அடிச்சு அடிச்சு சொல்றதுதான். வேர்புல் ஃப்ரிட்ஜாக கொடுக்குறோம், ஃப்ரீயாக கொடுக்குறோம். அதே மாதிரி முருகா டிவி ஷோரூம் பார்த்தீங்கன்னா இப்போ பஜாஜ் இஎம்ஐ கொண்டு வந்திருக்கோம். 3 வருஷம் ஆச்சு இந்த பிராண்ட் கவர்மெண்ட் அப்ரூவ்டோ வந்து ISO certificate எல்லா ப்ரூஃபோட நாங்கள் வச்சு நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். 32 இன்ச்சு வித் ஐபிஎஸ் பேனலோட 8500 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். 55 இன்ச்சு டிவி வெறும் நான் 30,000 ரூபாய் கொடுக்குறேன். நாங்கள் 1 இயர் ஃபுல் வாரண்டி தரோம். நம்ம தான் அதிக அவுட்லெட் வச்சிருக்கோம். எல்இடி டிவியில் 75 இன்ச்சு டிவி நீங்கள் எவ்வளோ பிரைஸ் கெஸ் பண்ணி பாருங்க. சரி பண்ண முடியல அப்படின்னா டிவி அப்படியே தூக்கிட்டு வேற டிவி புதுசாக மாற்றிக்கலாம். சென்னையில் இருக்கீங்கன்னா ஒரே நாள் cash on delivery.
Hello my dear friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம VideoShop சேனல்ல ஸ்பெஷலான ஒரு வீடியோங்க, ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்? முருகா டிவி ஷோரூமுக்கு தான் வந்திருக்கோம். என்னடா அது முருகா டிவி ஷோரூம் சொல்றீங்க, இது புதுசா இருக்கே அப்படின்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில ஆவடியில நியூவா இப்போ ஒரு பிரான்ச் வந்து ஓபன் பண்ணிருக்காங்க. ஆல்ரெடி உங்களுக்கு சென்னையில தாம்பரம்ல வந்து ஒரு பிரான்ச் இருக்கு. இப்போ இது நியூவா வந்து ஆவடியில ஓபன் பண்ணிருக்காங்க. இந்த ஷாப்போட அட்ரஸ், லொகேஷன் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த ஆவடி பிரான்ச் வந்து எங்க இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆவடி பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல GKS convention centre, ஓகேங்களா? ஸோ அது இருக்கு. அந்த கன்வென்ஷன் சென்டர்லேயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரேஸ் சூப்பர் மார்க்கெட்டும் இருக்கு. அதுக்கு பக்கத்துலேயே வந்து பாத்தீங்கன்னா HDFC bank இருக்கு. அதுக்கு அப்படியே டைரக்ட் ஆப்போசிட்ல தான் இந்த முருகா டிவி ஷோரூம் பிரான்ச் வந்து இப்போ நியூவா இங்கே ஓப்பன் பண்ணிருக்காங்க. நியூவா ஓப்பன் பண்ணதுனால இந்த ஓப்பனிங் ஆஃபரா வந்து பாத்தீங்கன்னா நிறைய டிவி பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா டிராப் பண்ணி உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபரா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதை பத்தி தான் பாக்கிறதுக்காக இன்னைக்கு இந்த ஷாப்புக்கு வந்திருக்கோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆஃபர்ஸ் அண்ட் கிஃப்ட்ஸ் எல்லாமே இந்த ஓப்பனிங் ஆஃபரா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கம் சார். நம்ம கடை பார்த்தீங்கன்னா முருகா டிவி ஷோரூம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆவடியில் நியூ பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணிருக்கோம். நம்ம பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் பிரைஸ்ல நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கடை ஆவடியில் இருக்கு, அது விட்டா தாம்பரத்தில் இருக்கு, சேலத்தில் இருக்கு, VILUPURAM, Vellore, Hosur, ERODE, COIMBATORE, இந்த மாதிரி நிறைய பிரான்ச்சஸ் இருக்கு. எல்லாமே ஓன் பிரான்ச். அதே மாதிரி நீங்க தயவு செஞ்சு இந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா வீடியோல இருக்க நம்பருக்கு தயவு செஞ்சு ஜிபே நம்பர் கிடையாது. யாரும் ஜிபேல தயவு செஞ்சு அமௌண்ட் போட்டு நீங்க இந்த மாதிரி கால் பண்ணி அடுத்தவங்க நம்பர் கால் பண்ணி நாங்க கன் பண்ணீங்கன்னா நான் பண்ண முடியாது. நம்மளோட கேஷ் ஆன் டெலிவரி மட்டும் தான். நம்ம ஜிபேவோ ஃபோன் பேவோ இந்த மாதிரி கிடையாது. வீட்டுக்கு அப்புறம் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கடை அக்கௌண்ட் கொடுக்குறோம். கடை அக்கௌண்ட் நம்பர்னா கடை அக்கௌண்ட் நம்பர்ல போடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்க கேஷ் ஆன் டெலிவரி பண்றவங்களுக்கு வந்தா போலாம். நீங்க வந்து நீங்க இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா வீடியோல நம்பர் இருக்கும். அந்த நம்பர்ல வந்து ஜிபே கிடையாது. நீங்க அதுல நம்பர் போட்டு பாத்தீங்கன்னாலும் வராது. நீங்களே கூட செக் பண்ணி பாருங்க. இது பாருங்க 43 இன்ச் இப்ப special offer Avadi branch open பண்ணிக்கலாம். ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கேன். 43 இன்ச் வித் ஐபிஎஸ் பேனல் உங்களுக்கு யூடியூப், நெட்ஃபிளிக்ஸ், அமேசான், ஹாட்ஸ்டார் எல்லாமே வரும். இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெபிலைசர் ஆஃபரோட பொங்கல் ஆஃபருக்கு வெறும் 15,000 ரூபாய்க்கு இந்த டிவி வாங்கினீங்கன்னா அந்த ஸ்டெபிலைசர் ஃப்ரீயா தரும். வேணாங்கிறவங்களுக்கு டார்கெட் ஹோம் தியேட்டர்னாலும் நீங்க வாங்கிக்கலாம். 43 இன்ச் உங்களுக்கு ஆண்ட்ராய்ட் டிவி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆஃபர் இப்போ இருக்கு. இதே பாருங்க 50 இன்ச் 4K TV வெறும் 23,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். YouTube, Netflix, Amazon, Hotstar, Miracast. என் பிரைஸ்க்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க. நான் அடிச்சு அடிச்சு சொல்றதுதான். நம்ம பிரைஸ் மார்க்கெட்ல யாருமே கொடுக்க மாட்டாங்க. 23,000 ஒரிஜினல் 4K உங்களுக்கு எல்லா ஆப்ஸுமே ஓடிடி எல்லா ஆப்ஸுமே வந்துரும். உங்களுக்கு எல்லா ஸ்பெசிஃபிகேஷனும் இருக்கும். ஸ்டாக்ஸ் ஹெவி ஸ்டாக்ஸ் இருக்கு. மட்டும் 75 இன்ச் டிவி இருக்கு. வெறும் 85,000 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். இது வாங்கினா உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் ஃப்ரீயா கொடுக்குறோம். வேர்புல் ஃப்ரிட்ஜா கொடுக்குறோம், ஃப்ரீயா கொடுக்குறோம். அது ஃப்ரிட்ஜ் வேணாம் அப்படின்னா உங்களுக்கு பிரைசஸ் கம்மியா வரும்.
43 இன்ச்சு 4K வரும் உங்களுக்கு 18,000 வரும். அந்த பிரைஸ் எடுத்தீங்கனாலும் இந்த ரெண்டு பொருள் வரும். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு YouTube, Netflix, Amazon Hotstar, Zee5, Jio Cinema, Sun NXT, Sony Liv எல்லா ஆப்ஷனுமே உங்களுக்கு வந்துரும். உங்களுக்கு ஃபுல் Details வேணும் அப்படின்னா WhatsAppல டெக்ஸ்ட் மெசேஜ் ஒரு ஆயின் போடுங்க. ஏன்னா நிறைய பேர் கால் பண்ணிட்டே இருப்பாங்க, எல்லா காலுமே எடுத்துக்கிட்டு தான் இருக்கும். கால் எடுக்க முடியாத பட்சத்தை நீங்க என்ன பண்ணீங்கன்னா WhatsAppல ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் போட்டீங்க அப்படின்னா நம்ம கம்பெனியோட ஃபுல் கேட்டலாகே உங்களுக்கு வந்துரும். பர்சனலா நம்பர் கொடுத்துருவாங்க, அந்த நம்பரை நீங்க கேட்டலாக் போட்டீங்கன்னா வந்துரும். அதே மாதிரி முருகா டிவி ஷோரூம் பாத்தீங்கன்னா இப்போ பஜாஜ் இஎம்ஐ கொண்டு வந்திருக்கோம். பஜாஜ் இஎம்ஐல நீங்க வாங்கிக்கலாம். நீங்க 43 இன்ச்சு டிவி இந்த டிவி சூஸ் பண்றீங்க அப்படின்னா பஜாஜ் இஎம்ஐ ஆவடி கடையில் நீங்க ஃபோன் பண்ணி கேட்டீங்கன்னா அதுக்குன்னு பஜாஜ் தனியா டீம் இருக்காங்க, அந்த நம்பர் கொடுத்துரும். பஜாஜ் இஎம்ஐ நீங்க பண்ணிக்கலாம். கார்டு எக்ஸிட்டிங் கஸ்டமர் இருக்கு, கார்டு கஸ்டமர் இருந்தீங்கன்னா எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். புதுசா நியூ கஸ்டமர் ஒன்றும் போடல, கார்டு கஸ்டமர் யார் வச்சிருந்தீங்கன்னா போட்டுக்கலாம், இஎம்ஐ பண்ணிக்கலாம். அந்த டிவி நம்ம வாங்குற branded MM smart with government approved TS certificate எல்லாமே இருக்கு. ட்ரேட் மார்க் 2021 பாருங்க. இப்போ இன்னைக்கு 2024 வரப்போது 3 வருஷம் ஆச்சு இந்த பிராண்ட் கவர்மெண்ட் அப்ரூவ்டா வந்து. இது பாத்தீங்கன்னா Muruga TV showroom ISO certificate. இது இருந்தா போதும், மக்கள் நிறைய பேர் நம்புவாங்க. நிறைய பேர் வந்து நீங்க பிராண்டை நிறைய இடத்துல வெளியில பாப்பீங்க, பெரிய பெரிய குடோன் வச்சுட்டு நிறைய பேர் ஃபேக்டரி வச்சுட்டு எந்த ப்ரூஃப்மே இல்லை எதுவுமே இல்லாம சும்மா நான் அது பண்றேன் இது பண்றேங்கிறாங்க. நம்மகிட்ட பாத்தீங்கன்னா எல்லாமே சர்டிபிகேட்டோட எங்களோட பிராண்ட் எல்லாமே எல்லா ப்ரூஃபோட நாங்க வச்சு நாங்க பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பாத்தீங்கன்னா 40 இன்ச்சு உங்களுக்கு ஃப்ரேம்லெஸ் வெறும் 13,000 கொடுத்துட்டு இருக்கோம். நான் 14,000 கொடுத்துருந்தோம், 1000 டிஸ்கவுண்ட். ஆவடி பிரான்ச் போடுறதுனால 1000 டிஸ்கவுண்ட். வெறும் 13,000 கொடுக்குறோம். யூடியூப், நெட்ஃபிளிக்ஸ், அமேசான் ஹாட்ஸ்டார் எல்லா ஆப்ஷனும் உங்களுக்கு வந்துரும். 32 இன்ச்சில் நீங்க நிறைய டைம் பார்த்துருப்பீங்க. 32 இன்ச் பார்த்தீங்கன்னா நம்ம 10,000 10,000 நிறைய வீடியோல சொல்லியிருக்கோம். அந்த டைம் ஒரு 8,500 ரூபாய்க்கு உங்களுக்கு எல்லா ஆப்ஷனும் வந்துரும். உங்களுக்கு ஆப் ஸ்டோர் எல்லாமே உங்களுக்கு மேக்ஸிமம் HD ஹாட்ஸ்டார் எல்லாமே உங்களுக்கு வந்துரும். வெறும் 8,500 ரூபாய்க்கு இந்த டைம் ஸ்பெசிஃபிகேஷன் ஆஃபர் கொடுக்குறோம். உங்களுக்கு 40 இன்ச்சுக்கு மேல எடுத்தீங்கன்னா அந்த ஆஃபர் வாங்கிக்கலாம். எனக்கு ஆஃபர் பிரைஸ் வேணா நீங்க வெறும் பிரைஸ் கம்மியா கொடுங்க அப்படின்னா வெறும் 32 இன்ச்சு வித் ஐபிஎஸ் பேனலோட 8,500 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு 24 இன்ச்சு பாருங்க, சிசிடிவியா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாம நீங்க வந்து கேமரா பாத்துக்கலாம். அது இல்லாம உங்களுக்கு பாத்தீங்கன்னா விஜிஏ போட்டா யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க மானிட்டரா யூஸ் பண்ணிக்கலாம். டிவியும் பாத்துக்கலாம். உங்களுக்கு இதுக்குமே 1 இயர் வாரண்டி தர 5000 ரூபாய்க்கு 24 இன்ச்சு உங்களுக்கு சிசிடிவி பார்க்காத 5000 ரூபாய் வாரண்டி, 1 இயர் வாரண்டியோட நீங்க வாங்கிக்கலாம். இது பாருங்க பெரிய சைஸ் 55 இன்ச்சுங்க. இது 55 இன்ச்சு டிவி வெறும் நான் 30,000 கொடுக்குறேன். வித் ஐபிஎஸ் பேனலோட கொடுக்குறேன். 1 இயர் ஃபுல் வாரண்டி. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ஸ்டாக்ஸ் ஹெவி ஸ்டாக்ஸ் எப்பயுமே நம்ம கிட்ட கரண்ட்லயே இருக்கும். 1 இயர் ஃபுல் வாரண்டி தரோம். சரி பண்ண முடியல, அந்த ப்ராப்ளத்தை 1 இயர்க்குள்ள சால்வ் பண்ண முடியல, அந்த ஸ்பேர் கிடைக்கல அப்படின்னா நாங்க வேற டிவியை மாத்தி கொடுத்துறோம். அதுக்கு மேலே சர்வீஸ் சப்போர்ட் பண்றோம். நிறைய பேர் 1 இயர் வாரண்டி கொடுக்குறீங்க. நிறைய இடத்துல 5 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க, 10 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. அப்படிமா 10 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. அந்த டீடைல் என்ன நீங்க ஃபோன் பண்ணி எனக்கு 10 வருஷம் வாரண்டி எது எதுக்கு தெரியுங்க, பேனல் தெரியுங்களா, டிஸ்பிளே தெரியுங்களா, 10 வருஷமும் தராங்கன்னா நீங்க அங்க உங்களுக்கு சர்டிஃபிகேஷன் இருந்தா நீங்க அங்க வாங்க. நாங்க 1 இயர் ஃபுல் வாரண்டி தரோம். நம்ம தான் அதிக அவுட்லெட் வச்சிருக்கோம். எல்இடி டிவில இந்த மாதிரி ஒரு அவுட்லெட் வந்து தனியா ஒரு பிரான்ச்சைஸா எடுத்து பண்ற ஆளு நாங்க மட்டும் தான். எங்களோட ஓன் பிராண்ட் MM ஸ்மார்ட், எங்களோட ஓன் பிரான்ச்சைஸ் எல்லாமே டீலரோ டிஸ்ட்ரிபியூட்டரோ இந்த மாதிரி யாரும் ஏமாத்திட்டு போறதோ சீட் ஃபண்டோ எதுவுமே கிடையாது. கேஷ் கொடுக்குறீங்க, பொருள் வாங்குறீங்க, 1 இயர் ஃபுல் வாரண்டி தரோம். ஓகேங்களா? ஏன்னா நிறைய பேர் வீடியோ பார்க்குறாங்க, நிறைய பேர் வயசானவங்க என்னங்கிறாங்க, சீட் ஃபண்டா சீட்டு மாதிரி நடத்துறீங்களா, அந்த மாதிரி டிவி கொடுக்குறீங்களா, அந்த மாதிரி கொடுக்குறீங்களா, அந்த மாதிரி நம்ம கிடையாது. பணம் கொடுக்குறீங்க, பொருள் வாங்கிறீங்க, இதுதான் நம்ம விஷயமே. நிறைய அதுக்காக இந்த டீடைல் சொல்றோம். அதே மாதிரி தயவு செஞ்சு பேமெண்ட் யாரும் போடாதீங்க. கேஷ் ஆன் டெலிவரி மட்டும் தான். நீங்க தஞ்சாவூர்ல இருந்தாலும் சரி, விழுப்புரம் இருந்தாலும் சரி, Vellore இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் கேஷ் ஆன் டெலிவரி. மேக்ஸிமம் எங்க கடை எல்லா இடத்துலயுமே கவர் பண்ணி வச்சிருக்கோம். உங்களுக்கு இந்த இடத்துல கடை இருக்கா நீங்க ஃபோன் பண்ணி கேட்டீங்கன்னா மேக்ஸிமம் அங்க எல்லாமே எங்க கடை இருக்கும். இன்னும் நிறைய இடத்துல கடை புதுசா வைக்கிறோம். உங்களுக்கு யாரோ பிரான்ச்சைஸா நீங்க எடுக்கணும் அப்படின்னா அது இருந்தா நீங்க விருப்பமா இருந்தாலும் கால் பண்ணுங்க. உங்களுக்கு பிரான்ச்சைஸ் ஐடியா நான் கொடுத்துட்டு இருக்கோம். 75 இன்ச்சு டிவி, 75 இன்ச்சு டிவி நீங்க எவ்வளவு பிரைஸ் கெஸ் பண்ணி பாருங்க. வெளியில மார்க்கெட்ல 2 லட்ச ரூபா கண்டிப்பா சேல் பண்ணிட்டு இருக்காங்க. 3 வருஷம் 5 வருஷம் வாரண்டி 2 லட்ச ரூபா சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நான் 1 இயர் ஃபுல் வாரண்டி தரேன். சரி பண்ண முடியல அப்படின்னா டிவி அப்படியே தூக்கிட்டு வேற டிவி புதுசாக மாற்றிக்கலாம். ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடியல, மினிமம் 3 நாள் நல்லா இவங்களை பார்க்க முடியல, இந்த ஸ்பேர் கிடைக்கல அப்படின்னா உங்களுக்கு புது டிவியே எடுத்து மாட்டி கொடுத்துறேன். வெறும் 85,000 சென்னையில் இருக்கீங்கன்னா ஒரே நாள் கேஷ் ஆன் டெலிவரி. வீட்டுக்கு வந்து செக் பண்ணி பார்க்குறோம், ஓகே எல்லாம் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவோம். 85,000 டேரக்டா நீங்கள் வந்து டெமோ பார்க்குற மாதிரி பார்க்கலாம். உங்களுக்கு எல்லாமே டெமோலயும் இருக்கு. நியூ இயர் வரைக்கும் ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம எப்பயுமே வந்து ஏதோ ஒரு மாற்றி மாற்றி பொருள் ஆஃபர் கொடுத்துட்டே தான் இருப்போம். ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு ஃபர்தர் டீடைல்ஸ் வேணும் அப்படின்னா 9 to 9 கால் பண்ணுங்க. கடை பார்த்தீங்கன்னா ஷாப் 10 to 8 நம்ம கடை எல்லா கடையுமே இருக்கு. 24 to up 65 75 எப்பயுமே எனி ஸ்டாக்ஸ் அவைலபிள். 65 மாதிரி பண்ணிட்டு இருந்தோம். இப்போ 75 மட்டும் ஃபுல் ஸ்டாக் வச்சிருக்கோம் கையில்.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். சூப்பரான ஒரு ஸ்பெஷலான ஒரு வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு இந்த கிறிஸ்மஸ் நியூ இயர்க்கு வந்து நீங்கள் ஸ்பெஷலாக நல்ல ஆஃபரில் ஒரு டிவி வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த முருகா டிவி ஷோரூம் வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். கொடுக்குற எல்லா டிவிக்குமே வந்து 1 இயர் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்காங்க. யாருக்காவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Till then, bye.